ஒரு மலையடிவாரத்துல ஒரு பெரிய காடு ஒண்ணு இருந்துச்சு. அந்த காட்டுல மரங்கள், பூச்செடிகள், புல்வெளிகள்னு அந்த காடு ரொம்ப பசுமையா இருந்துச்சு. அந்த காட்டை ஒட்டி ஒரு அழகான கிராமமும் இருந்துச்சு. அந்த கிராமத்துல இருக்கிற மக்களோட முக்கிய தொழில் விவசாயம் பண்றதும் கால்நடைகள் வளர்க்கறதும் தான். அந்த கிராமத்து மக்கள் அவங்க விவசாய நிலத்துக்கு போறதுக்கு முன்னாடி அவங்களுடைய கால்நடைகளை பக்கத்துல இருக்கிற காட்டுல மேய்ச்சலுக்காக விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாடுகளும் மேய்ச்சல் முடிச்ச உடனே சாயந்தரமா தானாவே வீட்டுக்கு திரும்ப வந்துடும். அந்த கிராமத்துல விளையிற பொருட்களை மக்கள் அந்த காட்டு வழியா எடுத்துட்டு போய் பக்கத்து ஊர்கள்ல வியாபாரம் பண்ணிட்டு வருவாங்க. இதுதான் அவங்களுடைய இயல்பான வாழ்க்கை முறையா இருந்துச்சு. மக்கள் எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா தங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாட்களா அந்த காட்டுக்குள்ள மேய்ச்சலுக்காக போற கால்நடைகள்ல ஒரு சில கால்நடைகள் காணாம போக ஆரம்பிச்சது. மக்கள் ஒருவேளை காட்டு விலங்குகள் ஏதாவது தாக்கி இருக்குமோ அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த காட்டு வழியா பக்கத்து கிராமத்துக்கு போற மனிதர்களும் ஒரு சிலர் காணாம போக ஆரம்பிச்சாங்க. இது காட்டு மிருகங்களோட வேலையா இருக்குமா, அல்லது கொள்ளைக்காரங்க யாராவது காட்டுக்குள்ள இருக்கிறாங்களா அப்படின்னு அந்த கிராமத்து மக்கள் அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு, சரி நாளைக்கு போய் யாராவது ரெண்டு பேரு அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு முடிவு பண்ணுனாங்க. அதன்படி ரெண்டு பேரு அந்த கால்நடைகள் கூடவே போய் அங்க என்ன நடக்குதுன்னு கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கிற ஒரு குகைக்கு பக்கத்துல போகும் பொழுது அந்த கால்நடைகள் திடீர்னு காணாம போறத கவனிச்சாங்க. அப்போ அந்த குகைக்குள்ளதான் ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணி அடுத்த நாள் காலையில ஊர் தலைவர்கிட்ட வந்து முறையிட்டாங்க. ஊர் தலைவர், சரி நாளைக்கு காலையில போய் அந்த குகைக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்துட்டு வரலாம், இப்ப எல்லாரும் கவலைப்படாம அவங்கவுங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் காலையில பாதுகாப்புக்காக கையில நெருப்பு பந்தத்தோட கொஞ்சம் பேர் அந்த குகைக்கு முன்னாடி போய் நின்னுக்கிட்டு, குகைக்குள்ள யாராவது இருக்கீங்களா? யாராவது இருந்தா உடனே வெளியில வாங்க அப்படின்னு சத்தமா சொன்னாங்க. உடனே அந்த குகைக்குள்ள இருந்து கையில மந்திரக்கோலோட பயங்கரமான மந்திரவாதி ஒருத்தன் வெளியில வந்தான். யார் நீங்க? எதுக்காக இங்க வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டான். மந்திரவாதிய பார்த்த ஊர் மக்கள், நீதான் இந்த குகைக்குள்ள இருந்துகிட்டு எங்க கால்நடைகளையும் எங்க கிராமத்து மக்களையும் வேட்டையாடிக்கிட்டு இருக்கியா? மரியாதையா உடனே இந்த இடத்த காலி பண்ணி போயிடு, இல்லைன்னா என்ன பண்ணுவோன்னே தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட மந்திரவாதி சத்தமா சிரிச்சுக்கிட்டே, நீங்க என்ன இந்த இடத்துல இருந்து காலி பண்ண போறீங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க இந்த இடத்த காலி பண்ணலன்னா என்னோட மந்திர சக்தியால உங்களை எரிச்சு சாம்பலாக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல மந்திர சக்திய பிரயோகிக்க ஆரம்பிச்சான்.
மந்திரவாதியை பார்த்து பயந்து போன ஊர் மக்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்கிருந்து திரும்பி வந்துட்டாங்க. இத கேள்விப்பட்ட ஊர் தலைவர், ஒரு ஊர் தலைவரா இந்த மக்களுக்கு என்னால ஒரு உதவியுமே செய்ய முடியலையே, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல, நாளைக்கு நான் ஏதாவது செஞ்சே ஆகணும் இந்த மக்களுக்காக அப்படின்னு தன்னுடைய நண்பர்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அடுத்த நாள் காலையில கிராம மக்கள் எல்லாம் தலைவர் வீட்டுக்கு முன்னாடி வந்து இந்த பிரச்சனைக்கு எப்படி ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்துல முருகன் அப்படின்னு ஒரு தைரியமான துடுக்கான இளைஞன் ஒருத்தன் இருந்தான். அவன் முன்னாடி வந்து தலைவர்கிட்ட, தலைவரே, நான் போய் நாளைக்கு காட்டுல இந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு தலைவர், முருகா, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து போயே ஒண்ணும் பண்ண முடியல, நீ தனியா போய் என்னப்பா பண்ணுவ அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு முருகன், தலைவரே, பிரச்சனைன்னு ஒண்ணு இருந்தா அதுக்கு தீர்வுன்னு ஒண்ணு இருக்கும். நான் தனியா போய் அந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டு வர்றேன், அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்றதுன்னு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னான். ஊர் மக்கள் எல்லாரும் அதுக்கு ஒத்துக்கிட்டு பத்திரமா போயிட்டு வான்னு சொல்லி முருகனை அனுப்பி வச்சாங்க. முருகன் தனியா அந்த குகை இருக்கிற பக்கமா காட்டுக்குள்ள போய்கிட்டு இருந்தான். அப்போ திடீர்னு என்னைய காப்பாத்துங்க, என்னைய காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. சத்தம் எங்கிருந்து வருது அப்படின்னு தேடி பார்த்தப்போ ஒரு தேனி ஒரு சிலந்தி வலையில மாட்டிட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறத பார்த்தான். உடனே முருகன் அந்த சிலந்தி வலையில இருந்து அந்த தேனிய காப்பாத்துனான். உயிர் பிழைச்ச அந்த தேனி முருகனை பார்த்து, நண்பா, என் உயிரை காப்பாத்துனதுக்கு உனக்கு ரொம்ப நன்றி. நான் உனக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சே ஆகணும். ஆமா, நீ இப்ப எங்க போய்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுச்சு. முருகன் அவனுடைய கிராமத்துல இருக்கிற பிரச்சனையை பத்தி அந்த தேனி கிட்ட சொன்னான். அத பொறுமையா கேட்டுட்டு இருந்த தேனி, நண்பா, இந்த பிரச்சனைக்கு நம்மளால தீர்வு கண்டுபிடிக்க முடியாது. இந்த மலையோட உச்சியில ஒரு முனிவர் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம அவர்கிட்ட போய் ஐடியா கேட்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த முனிவரை தேடி போனாங்க. மலை உச்சியில போய் முனிவரை பார்த்த முருகன் அவனுடைய கிராமத்துல நடக்கிற பிரச்சனைகளை பத்தி முனிவர்கிட்ட சொன்னான். அதை கேட்ட முனிவர், மகனே, நீ நினைக்கிற மாதிரி அந்த மந்திரவாதி சாதாரண ஆள் கிடையாது. அவன் ரொம்ப மோசமானவன். அவன் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இதே காட்டுல தங்கி இருந்து மனிதர்களையும் விலங்குகளையும் வேட்டையாடிக்கிட்டு இருந்தான். அவன் எத்தனை உயிர்களை வேட்டையாடுறானோ அந்த உயிர்களுடைய ஆயுட்காலமும் பலமும் அவனை போய் சேரும். இப்ப கொஞ்ச நாட்களா மறுபடியும் கடவுளை நோக்கி கடுமையான தவம் இருந்து அதிக சக்திகளை வரமா வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறான். அதோட அவன் தன்னைய 1000 வாள் கொண்டு ஒரே நேரத்துல தாக்குனா மட்டும்தான் அழிக்க முடியும் அப்படிங்கிற வரத்தையும் வாங்கியிருக்கிறான். அதனால 1000 பேர் ஒரே நேரத்துல அவனை தாக்குனா மட்டும்தான் அழிக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. முனிவருக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புன முருகன் கொஞ்ச தூரத்திலேயே ரொம்ப சோர்ந்து போய் உக்காந்துட்டான். எப்படி 1000 வாள் கொண்டு ஒரே நேரத்துல தாக்கி அவனை கொல்றது, எப்படி என்னோட கிராம மக்களை நான் காப்பாத்துறது அப்படின்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ அங்க வந்த தேனி, என்ன நண்பா, என்ன பண்றதுன்னு தெரியாம சோர்ந்து போய் உக்காந்துட்டியா?
கவலைப்படாத, நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட முருகன், உன்னால எனக்கு எப்படி உதவி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டான். அதெல்லாம் என்கிட்ட கேட்காத, இப்ப நீ நேரா அந்த குகைக்கு போய் அந்த மந்திரவாதிய வெளியில வர சொல்லி அவங்கிட்ட பேசிக்கிட்டு இரு. சரியான நேரத்துல உனக்கு உதவி பண்றதுக்காக நான் அங்க வருவேன் அப்படின்னு சொல்லுச்சு. என்னமோ நீ சொல்ற, நீ சொல்றத நம்பிதான் நான் போறேன், என்ன நடக்குதுன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகனும் அங்கிருந்து குகையை நோக்கி போனான். கையில ஒரு தீப்பந்தத்தோட அந்த குகைக்கு முன்னாடி போன முருகன் மந்திரவாதியை வெளியில வர சொல்லி, உடனே இந்த காட்டையும் இந்த ஊரையும் விட்டு மரியாதையா கிளம்பி போயிடு, அப்பதான் உன்னால உன் உயிரை காப்பாத்திக்க முடியும் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருந்தான். அதுக்கு மந்திரவாதி, ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்தே என்னைய ஒண்ணும் பண்ண முடியல, நீ ஒரு ஆள் வந்து என்னை என்ன பண்ணுவ? உனக்கு உன் உயிர் மேல ஆசை இருந்தா உடனே இங்கிருந்து போயிடு, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னே தெரியாது. நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? என்னோட சக்தி என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தான். அப்போ எங்கிருந்தோ ஆயிரக்கணக்கான தேனீக்கள் ஒன்னா வந்து அந்த மந்திரவாதியை தாக்க ஆரம்பிச்சிடுச்சு. 1000 தேனீக்கள் ஒரே நேரத்துல வந்து மந்திரவாதியை தாக்குனதுனால அவன் வாங்கின வரத்தின்படி அவனுடைய சக்திகள் எல்லாம் அழிஞ்சு ஒரு சாதாரண மனிதனா மாறிட்டான். அவன் முருகன் கிட்ட மன்னிப்பு கேட்டு, என்னை மன்னிச்சிடு, இனிமே இந்த காட்டிலேயே நான் இருக்க மாட்டேன், என்னால உங்க கிராமத்து மக்களுக்கோ இல்ல கால்நடைகளுக்கோ எந்த பாதிப்பும் வராது, நான் எங்கேயாவது போயிடுறேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். முருகனும் அந்த தேனீக்களுக்கு நன்றி சொல்லிட்டு அவனுடைய கிராமத்தை நோக்கி கிளம்பி போனான். கிராமத்துக்கு திரும்பி போன முருகன் அங்க போய் தலைவர்கிட்டையும் ஊர் மக்கள் கிட்டையும் இந்த காட்டுக்குள்ள நடந்த விஷயங்களை பத்தி சொன்னான். அதை கேட்ட தலைவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஒரு தலைவனா நான் செய்ய வேண்டியதை நீ செஞ்சு முடிச்சிருக்க, உனக்கு ஏதாவது ஒரு பெரிய பரிசு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய ஒரே பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என்னுடைய சொத்துக்கெல்லாம் உன்னைய வாரிசா மாத்துறேன் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்ட ஊர் மக்கள் அடுத்த ஊர் தலைவர் பதவியையும் முருகனுக்கே கொடுக்கலாம் அப்படின்னு வேண்டுகோள் வச்சாங்க. தலைவரும் அதை ஏத்துக்கிட்டு தன்னுடைய ஒரே மகளை திருமணம் செய்து கொடுத்து ஊர் தலைவர் பதவியையும் கொடுத்தாரு. தன்னுடைய கிராமத்துக்காக உயிரையே பணயம் வச்ச முருகன் தலைவருடைய பொண்ணை திருமணம் செய்துக்கிட்டு ஊர் தலைவரா பதவி ஏத்துக்கிட்டு ரொம்ப நல்லபடியா அந்த கிராம மக்களை பாத்துக்கிட்டான். அந்த கிராம மக்கள் பழையபடி ரொம்ப மகிழ்ச்சியாவும் நிம்மதியாவும் வாழ ஆரம்பிச்சுட்டாங்க.